என்றாலும் தங்க கம்பி எவர் என்னும் வினா உண்டு. ஏதோ முயல்கிறேன், எனதறிவுக்கு எட்டுமட்டும். அன்னையின் ஏவலால் மின்னொளிர் காண்புகு மன்னனை கொணர்வன் என்று தன்னுடை உரிமையாம் தரணியை ஈந்ததை தவமொடு காத்த வள்ளல் பரதன். அன்னையின் ஏவலால் மின்னொளிர் காண்புகு மன்னனை கொணர்வன் என்று தன்னுடைய உரிமையாம் தரணியை காத்ததை தவமொடு காத்த வள்ளல் பரதன். நன்னெடும் காணிலே தமையனின் பணியிலே தனையொரு அடியனாக்கி கண்ணினை காத்திடும் இமையெனத் தன்னிமை இணையாது நின்ற வீரன் இலக்குவன். பொன்றுவன் பொன்றினால் புலங்கொள் தோழியை நன்றென விடுத்து நீ நன்றரோ நாயக என்றுரை செய்துதன் இன்னுயிர் ஈந்திட்ட சூலவீரன் கும்பகர்ணன். என்றிவர் மூவரை நம்முனே நிறுத்தினார். ஒருவரை தேர்க என்று. பொன்னென மூவரும் மின்னுதல் காண்கிறோம், புகழ் உரை இல்லை உண்மை. பொன்னென மூவரும் மின்னுதல் காண்கிறோம், புகழுரை இல்லை உண்மை. என்றாலும் மூவரிலே தலை சிறந்த தம்பி எவர் என்று ஒருவர் பெயரைச் சொல் என்று எனக்கு ஆணை வரும். நன்று மூவர் பெருமையும் ஒன்று சேர பார்க்கலாம். தள்ளரிய பெரு நீதியெல்லாம் புகும் பள்ளம் என்னும் உயர் பண்புடையான் முன்னம் எள்ளரும் தன்குல முன்னவர் மொத்தமும் பெற்ற புகழ் தனதாக்கிக் கொண்டான். தள்ளரிய பெரு நீதியெல்லாம் புகும் பள்ளம் என்னும் உயர் பண்புடையான் முன்னம் எள்ளரும் தன்குல முன்னவர் மொத்தமும் பெற்ற புகழ் தனதாக்கிக் கொண்டான். என்னது நாடனின் இன்றது தந்தனன் மன்னவன் வந்திடு என்று அழைத்தான். இசை மன்னும் பரதனின் பண்பினை கிட்கிந்தை மன்னவன் வாலி புகழ்ந்துரைத்தான். கிட்கிந்தை வாலி பரதன் முன் தோன்றினாயே என்று மன்னவன் வாலி புகழ்ந்துரைத்தான் பரதனின் பண்பினை. பர்ணசாலையோடு பாவிய அரக்கன் எடுத்துச் சென்று, பர்ணசாலையோடு பாவிய அரக்கன் எடுத்துச் சென்றிட்ட வேளையிலே அங்கு அன்னை பிராட்டியை அழைத்த மொழி மறு வேதுமிலா பரதாயனவாம். அன்னை பிராட்டி பர்ணசாலையோடு எடுத்துச் செல்லும் வேளையிலே அன்னை பிராட்டியை அழைத்த மொழி மறு வேதுமிலா பரதாயனவாம். எண்ணில் கோடி ராமர் தம்மை விஞ்சும் அருள் புண்ணியன் என்றன்னை கோசலையார் சொன்ன அண்ணலுக்கு நிகர் பாத்திரம் கம்பனின் காப்பியம் முற்றெங்கும் கண்டதுண்டோ என்பது இவர் வாதம். இலக்குவனோ இமைப்பிலன் நயனம் எனப்பெயர் வென்றான். இந்திரசித்தனின் சிரமது கொண்டான். அமைச்சனைப் போல் பல அறிவுரை பகர்ந்தான். அரிக்குல வேந்தன் வாதம் முறித்தான். வாலியின் வாதத்தை இறுதியாய் முறித்தான். பொய்மான் தோற்றம் பொய்யெனக் கண்டான். போகாதீரென தமையனை தடுத்தான். போர்முனை தனில் கோள் அரியெனப் பாய்ந்தான். வார்சிலை குரிசிலின் அடியவனானான்.
நீருள எனினுள மீனென வாழ்ந்தான், நிழலென காப்பியம் முழுவதும் தொடர்ந்தான். ஆருளர் இலக்குவன் போர் ஒரு இளவல் பாரில் எங்கனும் கண்டது உண்டோ என்பவர் வாதம். கும்பகர்ணனோ இல்லுரை தவத்தி என்றும் கற்பின் செல்வி என்றுமே கொல்லு திட்டி நஞ்சினள் பிராட்டியார்தம் பெருமைகள் சொல்லி அவளை விட்டிடு குலப்பெருமை காத்திடு என்று தமைய நன்று வாழ நல்லுரை பகர்ந்தவன். உம்பர்கான உலகர் மூன்றும் குடையுளாண்ட தமையனோர் தம்பியின்றி தனியனாக தரையில் வீழ்தல் காண்கிறேன். உண்டவர்க்குரிய தர்மம் முன்ன மடிதல் என்பதை உன்னி ஓர்ந்து உயிர் துறக்க வெண்கலம் புகுந்தவன். உயிர் துறக்கவே வெண்கலம் புகுந்தவன். வென்றிவன் வருவன் என்று உரைக்கிறன் என்று சொல்லி களம் புகுந்தவன் என்பதெல்லாம் இவர் வாதம். தம்பியர் மூவரையும் தாழ்பணிந்து வணங்கிய பின் தங்கம் வெள்ளி வெண்கலம் எவர்க்கென விண்டுரைக்க எத்தனிப்பேன் ஓண்டமிழ்த்தாள் துணையிருப்பாள். தர்மமும் தகவும் சால்வும் வாய்மையும் அருளும் மாண்பும் தானென நின்ற வள்ளல் தம்பியர் இருவர் முன்னே. ராமன் தர்மமும் தகவும் சால்வும் வாய்மையும் அருளும் மாண்பும் தானென நின்ற வள்ளல் தம்பியர் இருவர் முன்னே. தேவியை கவர்ந்த தீயோன் காமுகன் நீசன் வாழ ஆவியை துறந்த கும்பன் ஓர் நிகராகப் போமோ. உண்டதோர் கடனை தீர்க்க உயிரினை ஈந்தானுக்கு வெண்கலப் பதக்கம் தரலாம் வெள்ளியோ பொன்னோ அல்ல. எஞ்சிய இருவரில் ஊடு உயிருண்டன உலர்ந்த யாக்கையன் பாடூர் பெரும்புகழ் பரதன் ஒருபுறம். ஊடு உயிரென உண்டன உலர்ந்த யாக்கையன் பாடூர் பெரும்புகழ் பரதன் ஒருபுறம். காடுரை காலம் முற்றும் கணப்பொழுது இடைவிடாமல் கூடவே உறைந்த தம்பி இலக்குவன் மறுபுறம். இருவரில் முதல்வர் யார் என தேர்ந்து தெளிந்து கூறல் எம்மனோர் இயலாதென்று கம்பனின் பதம் பணிந்தேன். தம்பியர் தனிலே மேலோன் எவனென தாயார் கூற்றாய் கம்பனின் ஒரு வழி கண்டேன் மீட்சி படலத்தின் ஈத்தில். மன்னவர்க்கு இளவல் நீயே வாழி என்று ஆசி சொன்னார். தாயார் மூவரும் மன்னவர்க்கு இளவல் நீயே என்று வாழி என்று ஆசி சொன்னார். எந்த தம்பியிடம்? தன்னிகர் இல்லா வென்றி தம்பியாம் இலக்குவன் நோக்கி.
மின்னல் கவியரங்கம் இன்னும் முடியவில்லை. கடவுளுக்கு நன்றி சொன்னேன், கவியரங்கம் தொடர்கிறேன். தாய்மார்கள் சொன்ன சொல்லை தலைபணிந்து ஏற்றிட்டாலும் தாயென உயிர்க்கு நல்கி தரணியை புரந்த வள்ளல் தம்பியர் தன்மை பற்றி பகர்ந்த சொல் சற்றே காண்போம். கிட்கந்தா காண்டம் வாலிவத படலத்தில் எத்தாயர் வயிற்றினும் எத்தாயர் வயிற்றினும் எத்தாயர் வயிற்றினும் பின்பிறந்தார்களெல்லாம் ஒத்தால் பரதன் பெரிது உத்தமனாதல் உண்டோ. வள்ளல் என்று சொன்ன மொழி வாதத்தை நிறைக்கும் மொழி. எள்ளளவு மாற்றுவதற்கு என் கவிக்கு திராணி இல்லை என்று பணிந்து உண்மை தன்னை உரைத்தேன். எனக்கிட்ட பணி தன்னை முற்றி நிறைத்தேன். அரங்கமைத்து தந்தவரும் கவி புனைந்து வந்தவரும் செவி கொடுத்து கேட்டவரும் வாழ்க. புவி முற்றும் மகிழ்வுற்று உயிர்கள் ஒத்திசைந்து இன்பமுடன் வாழ்க. வாழிய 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 வாழியவே. தினம் வாழிய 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 வாழிய.
ரெண்டு பேரும் நீ சொல்லிட்டலாம்.